Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பட்டாணி வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தாங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி போலவே இதுவும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு breakfast ரெசிபி. இது வந்து பட்டாணி வச்சு நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சரியாக அரை கப் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டு ஊற போட்டு நம்ம காலையில் எடுத்துக்கலாம். ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா ஊறணும். இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்து இதை மாற்றி வச்சிடலாம். இப்போது இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரவை தான், வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்க்கணும். அப்புறமா அரை கப் அளவுக்கு தயிர் சேர்க்கணும். இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க, அப்போதான் உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வரும். இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம்ல அந்த பட்டாணி பேஸ்ட்டு, அதை வந்து இப்போ எல்லாத்தையுமே இதில் கொட்டிடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு அப்படிங்கிறது சரியாக இருக்கும். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து கொடுக்கணும். இப்போ இந்த ரவை அப்புறமா இந்த பட்டாணியோட பேஸ்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த உப்பு எல்லாமே எல்லா பக்கத்துலேயும் நல்லா படணும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த டைம்ல இதில் வந்து பேக்கிங் சோடா நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேருங்க. உங்ககிட்ட பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா ஈனோ கூட சேர்த்துக்கலாம். ஈனோ சேர்க்குறீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேருங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பேக்கிங் சோடா நம்ம சேர்க்கறனால தான் இது நல்லா வந்து ஃப்ளஃபியாக நல்லா பூ மாதிரி வருது. அதனால கண்டிப்பாக அதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தடவி விடுங்க. அப்போ தான் எடுக்கும்போது ஈஸியாக வரும். இப்போ இதில் வந்து நம்ம மாவு சேர்த்துடலாம். நான் வந்து சரியாக மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஒரு ஒரு கிண்ணத்துலேயும் வந்து சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேருங்க. அது வந்து மீடியம் சைஸில் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரே அளவாக பண்ணுறீங்கன்னா கிண்ணம் முழுவதுமாகவே நம்ம நரைச்சி வந்து மாவு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இனிமேல் இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு ஸ்டீம் நம்ம எதில் ஸ்டீம் பண்ணுறோமோ அந்த தட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம இதை உள்ளே வச்சுட்டு வேக விட்டுடலாம். தண்ணி வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். இல்லைன்னா சில நேரங்களில் அது கல் மாதிரி ஆயிரும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா வைங்க.
வச்சுட்டு இப்போ மூடி போட்டு இது ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கிறதே நார்மலாக வெந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மேலோட்டமாக வெடிப்பு வந்திருக்கணும். அதுதான் பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னாலும் ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்க, அதில் மாவு ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னாலே வெந்திருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வெளியே எடுக்கலாம். இப்போ பாருங்க, கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இனிமேல் ஓரத்தில் வந்து கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து இலகி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பட்டாணியோட வாசனையே இதில் தெரியாது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்க, எவ்வளோ சூப்பராக பூ மாதிரி வந்து வந்திருக்குன்னு. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் சட்னி, சாம்பார், அப்புறமா மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் கூட தான் இது வந்து எடுத்திருக்கோம். இந்த சாம்பார் ரெசிபியும் நான் போட்டிருப்பேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கொத்தவரங்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கடைசியாக இந்த மாதிரி நல்ல சூடான தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகும் சீரகமும் போட்டு தாளித்து எடுத்துட்டு இதை அப்படியே இதுக்கு மேலோட்டமாக ஊற்றி எடுங்க. நல்ல மணமாக நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டோக்லா எல்லாம் பண்ணுவோம்ல, அதே ஒரு மெத்தட் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா Moni Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.